உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பசுவிற்கு இந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தால் போதும், எப்பேற்பட்ட உங்களுடைய தீராத கடன் பிரச்சனையும் தீர்ந்து போகும். எந்த பொருளை நம்ம பசுவுக்கு கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எது விட்டாலும் விடலைனாலும் கடன் அப்படின்றது மட்டும் நிறைய பேரை விட்டு ஒழியவே மாட்டேங்குது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம வந்து தள்ளப்படுறோம். ஒரு இக்கட்டான நிலைமைக்காக நம்ம கடன் வாங்க வேண்டிய நிலை வருது. அதை வந்து சரியான டைமில் நம்ம கொடுக்க முடியாததுனால நமக்கு வந்து கடன் அப்படின்றது ரொம்ப அப்படியே நெருக்கிற மாதிரியான இதாக இருக்கும். வாங்கின கடனை சீக்கிரமாக கொடுக்க முடியாமல் வெறும் வட்டியை மட்டுமே லட்சக்கணக்கில் வந்து கட்டிட்டு இருப்போம். அசலை வந்து கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்மளோட முயற்சிகளோடு சேர்த்து ஒரு சில ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் போது அது வந்து நமக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே நம்ம எல்லாருமே வந்து இந்த தானங்கள் வந்து செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. முன்னாடி காலத்துலலாம் அரசர்கள் இருந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தானங்கள் வந்து செய்வாங்க. அதுவே அவங்களுடைய ஆட்சியை வந்து ரொம்ப செழிப்பாக வச்சிருக்கும் அப்படின்னு நம்புனாங்க. அந்த வகையில் நம்ம கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இல்லாதவங்களுக்கு முக்கியமாக தானமெல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் செய்த அந்த பாவங்கள், கர்ம வினைகள் இதெல்லாமே நீங்கி நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நிறைய பணக்காரவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தானங்கள் அப்படின்றத வந்து செய்வாங்க. பொதுவாக நம்ம இப்போ சம்பளம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு பகுதியை வந்து தானத்துக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சமாக ஒரு சம்பளம் வாங்கினோன்னே ஒரு 500 ரூபாய்க்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். 500 ரூபாய் ஜாஸ்தி அப்படின்னா 100 ரூபாய்க்கு கூட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ ஏதோ அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இல்லாதவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பசி ஆற்றணும் அப்படின்னாலே அது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணமாக கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம பொருளாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். எப்போவுமே ஒருத்தவங்க வயிற்றை நம்ம நிரப்பினோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா யாராலையுமே தாங்க முடியாதது அப்படின்னா அந்த பசி. ஸோ அப்படி பசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரம் உணவு நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாலே அது வந்து நம்ம தலைமுறைக்கும் நம்மளை காப்பாற்றும் அந்த புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பசு அப்படின்னு சொன்னாலே அது வந்து தெய்வத்துக்கு இணையானது. அனைத்து தெய்வாதி தேவர்களும் தெய்வங்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னா அது பசுமாடு. ஸோ பசுமாட்டில் தான் 30 கோடி தேவர்கள் வாசம் செய்கிறதாக நம்ம இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த பசுவை நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு இணையாத்தான் வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? பசுமாடை எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா உடனே வந்து தொட்டு கும்பிட்டுறோம்.
அந்த வகையில் வந்து பசுவுக்கு நம்ம ஒரு பொருளை கொடுக்கும்போது அது அனைத்து தெய்வங்களையும் போய் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கோ சாலைகளுக்கோ கோ ஆலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கவோ இல்லை பசு மாடு வளர்ப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கோ போய் இந்த பொருளை நீங்கள் மாடுகளுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அதி அற்புதமான நல்ல பலனை கொடுக்கும். அது என்ன அப்படின்னா மாடு வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய கொள்ளும் புண்ணாக்கும், சரிங்களா? கொள்ளு புண்ணாக்கு இதை வந்து நீங்கள் தானமாக பசுமாடுகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை ரொம்ப கடனில் வந்து தத்தளிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே அந்த தோஷங்களாக இருக்கட்டும், அந்த கஷ்டங்களாக இருக்கட்டும், அதெல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்களால் எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ எள்ளு புண்ணாக்கு இதை வாங்கி பசுவை வந்து பராமரிப்பாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அதை பசுவுக்கு தேவையான அளவு தினமும் எடுத்து கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்படி வந்து அந்த பசு அதை சாப்பிட்டு அதனுடைய பசி ஆறும் பொழுது நீங்கள் செய்த பாவங்கள் அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதனால் உங்களை வாட்டி வதைக்கும் கடன் அப்படின்றது படிப்படியாக குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முக்கியமாக நமக்கு இந்த மாதிரி kadanthollai அதிகமாக இருக்குன்னா நமக்கு கெட்ட நேரம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அந்த கெட்ட நேரத்தை கூட நமக்கு நல்ல நேரமாக ஆக்கி கொடுக்கக்கூடியது இந்த ஒரு பரிகாரம். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.